Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் எப்ப கிரக பெயர்ச்சி வருது கரெக்டா பாருங்க. ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் மாசம் 24ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி மே மாசம் 19ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கிறார். மெயினா பாருங்க, இந்த சுக்கிரன் வந்து இது சூப்பரான ஒரு பெயர்ச்சியா வருது. கால புருஷனுக்கு 1வது இடத்துல மேச ராசியில நெருப்பு கிரகமான சூரிய பகவான் உச்சமான சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் உட்கார்ந்து இருக்காருங்க. இது என்ன யோகம் இருக்கும்? உச்சமான ஒரு கிரகம் சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். Amman Arul TV நேயர்கள் நிறைய பேருக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம தொடர்ந்து மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம், எல்லா பயிற்சிக்கும் சரி Amman Arul TV நேயர்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. எல்லாருமே ஒரு கர்ம வினையில பிறந்திருப்போம். கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கணும். சுக்கிர பகவான் வர்றாருன்னா இருக்கிறதுலே சுப கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர சொல்றாங்க. யார் ஜாதத்துல சுக்கிரன் வர்றாரு திடீர்னு அப்ப ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. திடீர் பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. உல்லாசமான திடீர் யோகத்துக்கு சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. கால புருஷனுடைய 9வது ராசி இந்த தனுசு ராசியை சொல்றாங்க இந்த ராசிக்காரங்க. அப்ப தனுசுல பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்?
ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பவர்களை சொல்றாங்க. ஏன்னா இந்த அதிபதி யாரு? குரு பகவான வர்றார். குருனா என்ன? எதுலையுமே அமைதியான குணம், சாந்தமான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம் கண்டிப்பா தனுசு ராசி என்பது நிறைய பேர்ட்ட இருக்கணும். கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பவர்களை சொல்றாங்க. உழைப்புக்கு அதிபதி தனுசு ராசியை சொல்றாங்க. ஒரு காரியம் வச்சு இறங்கினா அந்த காரியம் வந்து பின்வாங்க மாட்டாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி நல்லா சிந்திச்சு செயல் ஆற்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா தனுசு ராசிகிட்ட இருக்குது. ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானத்தோட இருக்கக்கூடிய பொறுப்பு தனுசு கிட்ட உண்டுங்க. குடும்பத்தை எப்போதுமே விட மாட்டாங்க. தன்னுடைய ஃபேமிலியை, ஃபேமிலிக்காக எதையும் இழக்கக்கூடிய நபர், தன்னுடைய குடும்பம், குழந்தை, இது மாதிரி நிறைய அக்கறை எடுக்கக்கூடிய கேரக்டர் யாருன்னா தனுசு ராசி. நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும், பயங்கரமா சிந்திப்பாங்க, அறிவு சித்திரன் பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் தனுசு ராசி. ஏன் வழி தனி வழிம்பாங்க தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல லைஃப்ல, எப்படி இருக்கணும், அப்படி வாழணும், இப்படி வாழணும், நிறைய ஆசை இருக்கும்ல. அதாங்க ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவானை சொல்றாங்க. மனிதனுக்கு உல்லாசமான விஷயம் எல்லாமே சுக்கிரன் தான். ஒரு அழகான ஒரு பொருள் வாங்கணும்னா ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். கலை இசையை ரசிக்கணும் சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிரன் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. நம்முடைய அணுக்களுக்குள்ள கிரகம் எதுக்கு? சுக்கிரன் தாங்க. உல்லாசமான வாழ்க்கை எல்லாமே சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிரன். இனிப்புக்கு காரகர் யார்? சுக்கிரன் தான். சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல சுக்கிர தசை வந்துட்டா பாருங்க, எதிர்பாராத ஒரு யோகம் வந்துடும். திடீர்னு அந்த சுக்கிர தசை வரும்போது ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு சுக்கிர தசை வருது. ஏன்னா இருக்கிறதுலே அதிக நாட்கள் தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான், 20 வருஷம். அப்ப எடுத்தோடனே ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, ஆஹா எதுவும் சுக்கிரன் வச்சு எதுவும் யோகம் இருக்குமா, ஏதாச்சும் யோகம் கிடைக்குமா பார்ப்பாங்க. ஒரு சில லக்னத்துக்கு சுக்கிர பகவான் யோகத்தையும் கொடுப்பார், ஒரு சில லக்னத்துக்கு அங்கே பிரச்சனையும் கொடுப்பார். அதையும் பார்த்துக்கணும். எல்லாத்துக்குமே சுக்கிர பகவான் நல்லா வர மாட்டார். உங்க ஜாதகத்துல பொறுத்து தான், லக்னத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். ஒவ்வொரு லக்னத்துக்கு யோகமா வருவாரு, ஒவ்வொரு லக்னத்துக்கு பலவீனம் வருவாரு. தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா யோகத்தை கொடுக்க மாட்டாரு. நல்லா பாத்துக்கோங்க. கடன், பகை, எதிரி, பிரச்சனை தான் கொண்டாந்து காட்டுவாரு. தனுசு லக்னத்துக்கு நான் சொல்றது, நீங்க ராசி இருக்கக்கூடாது, லக்னமா இருந்தா சொல்றேன். ஒரு சில லக்னத்துக்கு அவர் நல்லவர், ஒரு சில லக்னத்துக்கு கெட்டவரா வர்றாரு. அப்ப உங்க ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல சுக்கிர பகவான் இருக்கிறார், இதை கரெக்டா பார்க்கணும். இந்த பெயர்ச்சியை பத்தி பேசுறோம்னா இதை கரெக்டா பார்க்கணும்.
இப்ப சுக்கிர பகவான் என்ன யோகத்தை கொடுக்க போறாரு? ஏன் எல்லா வீடியும் நான் பொது பலன் சொல்றேன்னா, சில பேர் ஃபுல்லா அதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. திசாபுத்தியை பார்த்து பலனுங்க. ஏன்னா தனுசு ராசி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்தது தனுசு ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்ததும் தனுசு ராசி என்பவர்கள் தான். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுக்கறதும் தனுசு ராசிக்காரங்க தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். யாருமே இந்த கலியுகத்துல கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. நான் எல்லா வீடியோலும் சொல்றதுதான். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல பரிகாரங்கள் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள் நிறைய பரிகாரத்தை வச்சிருக்காங்க. அந்த வழிபாடு பண்ணும்போது இங்க மாற்றங்கள் வரும். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க இங்க சஞ்சாரம் செய்யறப்ப உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. நல்லா பாருங்க, மூணாம் பாவத்துல கும்பராசியில, நாலாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. ஐந்தாம் பாவத்துல சூரியன் சுக்கிரன், சூப்பரான யோகம் இந்த டைமிங். ஆறாம் இடத்துல குரு பகவான், அதாவது ரிஷபராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல கேது பகவான்கிற கிரகம் இருக்கு. இதுல 2 கிரகம் மாறுவாங்க. மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் ஆறாம் பாவத்துக்கு போறாரு. மே மாசம் 10ஆம் தேதி புதன் பகவான் உங்க ராசி அது ஐந்தாம் பாவத்துக்கு வர்றார். சூரியன், சுக்கிரன், புதன் 3 கிரகம் இணையுது. சுக்கிரன் பாருங்க உச்சமான சூரியோட சேர்ந்து 9ஆம் வீட்டு அதிபதியோட பாக்கியாதிபதியோட சேர்ந்து பலமா உட்காந்துருக்காரு. இது மிகப்பெரிய பலம். எவனா இருந்தாலும் சரி எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருது தனுசுக்கு. தனுசு எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், பயப்படாம போவோம் அப்படிங்கிற தைரியம் வரும் தனுசுக்கு. தனுசுக்கு எது வந்தாலும் சரி நம்ம எதிர்த்து நின்று ஜெயிக்க பிறந்துட்டோம், இனிமே ஜெயிக்க போறோங்கிற மைண்ட் செட்டு வந்துடும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரபவன் யாரு? ஆறாம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு லாபஸ்தான அதிபதி. யாரோட சேர்றாரு? பாக்யாதிபதி உச்சமான சூரியன் நெருப்பு கிரகத்தோட நெருக்கிறாரு. நெருப்புடா அவங்கள்ட்ட நெருங்க முடியாது இனிமே யாருமே. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு பயங்கரமா இருக்குது. அப்ப இங்க நான் கெட்ட பலன் சொல்ல மாட்டேன். இதுக்கு முன்னாடி அங்க ஒரு பலவீனம் தான். தனுசு ராசிக்காரங்கெல்லாம் பாருங்க, மனைவி, டாக்குமெண்ட், இட, பூமி, நண்பர்கள், பழக்க வழக்கம், தொழில், மாமனார் மாமியா உறவு, கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் பழக்க வழக்கம், இதுல ஏதாச்சும் ஒரு தடைகளை சந்திச்சிங்களா? இல்ல அவங்களுக்கு மருத்துவ செலவு வந்து கேட்டு பாருங்க, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார்.
அடுத்து இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல செலவு வந்துச்சா? ஆமாம்பர். ஒரு விரைய செலவு குடும்பத்துல வந்திருக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா இருந்திருக்காது. நிரந்தரமா வேலை உத்தியோகம் சரியா அமைஞ்சிருக்காது. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம் நிறைய பேருக்கு இருந்துச்சு. வேலை திடீர்னு பறி போயிருச்சு. ஒரு வருஷமா நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க, கிடைக்கல. நிறைய பேருக்கு இது சரியா அமையல. நண்பரா இருக்கட்டும், பழக்க வழக்கமா இருக்கட்டும், இல்ல கூட்டு தொழிலா இருக்கட்டும், இல்ல பூர்வீக சொத்தா இருக்கட்டும், இல்ல பூர்வீக இடமா இருக்கட்டுமே, இல்ல தாய்மாமா உறவா இருக்கட்டுமே, ஆரம்பம் அடிமை வேலையா தாய்மாமா உறவு, இது எல்லாத்தையும் விரயம் பண்ணாருங்க. ஒரு வருஷமா சரியாக அனுகூலம் இல்லைங்க. இது எல்லாமே மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரான ஒரு நிரந்தரமான வேலையில போய் உட்கார போறீங்க. அதுதான் அங்க முதல் பலனை. எதிரி இருக்க மாட்டான், எதிரியெல்லாம் ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வரும். ஏன் சூரியனுடைய கால்ல குரு போறாரு, அதனால உங்களுக்கு கெட்ட பலன். 6ல குரு போயிட்டாரு சொல்லி பயப்படாதீங்க. 6ல குரு போனா தான் உங்களுக்கு எல்லாமே அனுகூலம் தேடி வருதுன்னு அர்த்தம். இங்க சூரிய கால்கள் நிற்கிறார், கார்த்தியன்ஸ்ல போறாரு, அந்த சூரியன் சுக்கிரனோட இணைஞ்சிருக்காரு. சூப்பரான யோகம் இது, டபுள் படங்கான யோகம். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. பல வருஷமா ப்ரொமோஷன் வெயிட் பண்றேன், கிடைக்கல, இப்ப கிடைக்க போகுது. வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு வெளியூர்ல வேலை மாற்றம் வருது. நான் வேற கண்ட்ரியை விட்டு வேற கண்ட்ரியே மாற போறேன், மாறலாமா வேண்டாமா, அந்த மைண்ட் செட் உள்ளவங்க தைரியமா மாறுங்க. இடமாற்றத்தை ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். தனுசு ராசியை பொறுத்த 100க்கு 100% இது மாறாதுங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய இருக்கு வண்டி, வாகனம், வீடு, பூமி, இது எல்லா யோகமும் கடன் வாங்கியாச்சும் நான் வீடு கட்ட போறேன், இல்ல இடம் வாங்க போறேன், பூமி வாங்குற மைண்ட் செட்டு வந்துடும். இதுல அவர் பணத்தை போட்டுருவார். இதெல்லாம் 100க்கு 100% கண்டிப்பா நடக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம். நீங்க எல்லாமே இது எல்லாமே ட்ரிபிள் யோகமா கொடுத்துருவார். இங்க போகக்கூடிய பாதை எப்படி பாதை? வெற்றி பாதை, வீரமான பாதை, தைரியமான பாதை. எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எவ்வளவு பேருக்கு இருந்துச்சு, இந்த பிரச்சனை இருக்காது இனிமே. திருமணம், காதல் திருமணம் கைகூடி வரப்போகுது ராஜா. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, திருமண வாழ்க்கையில இனிமே எந்த தடையும் வராது. ஆறாவது குரு போயிட்டாரு, திருமணம் அங்கே பிரச்சனை அங்கே போறாங்க. பிடிச்ச பெண்ணை பேசி முடிச்சு இப்ப அடுத்த வைகாசியில கல்யாணம் நிறைய இருக்கு. இதெல்லாம் நடக்க போகுது. கண்டிப்பாக தனுசு ராசி கண்டிப்பா அந்த யோகனா இருக்குது. எங்க போய் நீங்க கடன் லோன் கேட்டாலும் சரி, உடனே ஜாங்ஷன் ஆகும். லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் அரசாங்கம், அரசு மூலமா நிறைய பேர் லோன் சாங்ஷன் பண்ணி கேட்கறவங்க தைரியமா கேளுங்க. அந்த லோன் நிறைய பேருக்கு சாங்ஷன் ஆகுது. 100க்கு 100% வாய்ப்பு இருக்கு. அது தனியார் லோன் ஆகட்டும், எதுல நீங்க கேட்டு பாருங்க. தொழிலுக்கோ இதுக்கான கேட்கலாம். கண்டிப்பா தொழில் பண்ணவங்க கண்டிப்பா பண்ணுங்க. கடன் வாங்கியாச்சும் நீங்க தொழில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. சொந்த காலில் நிப்பீங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில சுக்கிரன் அள்ளி கொடுப்பார். 11ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீ என்ன வேணா பண்ணு, தொழிலாம் பண்ணு, நான் ஒரு லாபத்தை அள்ளி கொடுக்குறேங்கிறாரு. நீ கஷ்டப்படாம இந்த சுக்கிர பெயர்ச்சியில மே மாசம் 19ஆம் தேதி வரை இருக்க போறேங்கிறாரு சுக்கிர பகவான். இதுதான் உங்களுக்கு யோகம் வருது. அதான் சொல்ல, எதிரி பகை எவனுமே இருக்க மாட்டான். அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை, ஒரு தந்தையோட சொத்து, தாயோட சொத்து எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு.
பூர்வீக சொத்து எல்லாமே கலகங்களும் நீங்கிரும் உங்களுக்கு. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்கம் அரசியல் மூலமா நிறைய அனுகூலங்கள் வருது. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் அரசாங்க எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும். நிறைய பேருக்கு எழுதுங்க, கண்டிப்பா அந்த எக்ஸாம்ல நல்ல ரிசல்ட் வரும். மாணவ மாணவிகள் தற்காலிகமா இங்கிட்டு படிப்பு கல்விக்கு போறேன்னா கண்டிப்பா பண்ணலாம். படிப்பு கல்வி அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது ரெண்டுமே மூவ் பண்ணலாம், சூப்பரா இருக்கும். ப்ரொமோஷன் கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். கமிஷன் ஏஜென்சி, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இது எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு டைம் அழகா வருது. நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதையா வருது. இதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி. மெயினா பெண்கள் சாதிச்சுக்கலாம், எல்லா விஷயத்திலையும் பெண்கள் சாதிக்கலாம். எது வந்தாலும் சரி, எது வந்தாலும் என்னை மோதிப்பார், நான் ஜெயிக்க நான் ரெடியா இருக்கேன்பாங்க. அது நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இதுதான் இந்த சுக்கிர பகவான் செய்யக்கூடிய இந்த தனுசு ராசிக்கு செய்யக்கூடிய பலன். திடீர் ராஜயோகம் நிறைய பேருக்கு, லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு 100க்கு 100%. வெளிநாட்டுல யாரெல்லாம் இருக்கீங்களோ தனுசு ராசி நபர்கள் கண்டிப்பா அந்த யோகத்தை பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. அந்த யோகம் உங்க பக்கம் தேடி வரும். அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை, வீரமான பாதை. எது வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு தேடி வருது. இதான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம். நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, நான் யார்கிட்டயும் அடிபணிஞ்சு போக மாட்டேன், நான் தனிமையை தான் விரும்புவேன் அப்படிம்பாரு. நான் எதுவுமே தனிமையை தான் விரும்புவேன், எதுவுமே என்கிட்ட சொல்லி கொடுக்காதீங்க, நான் சொல்லாம இந்த வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்கும்பாரு. இயற்கையான ஞான அறிவு என்கிட்ட இருக்குப்பா, ஏன்னா அந்த வழி தான் இருப்பேன்னு சொல்லுவாரு. நல்ல ஒரு மைண்ட் திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவர்கிட்ட இருக்குங்க. மருத்துவரா, டெய்லரா, வண்டி வாகன பிசினஸா, இல்ல வண்டி வாகன டிரைவரா, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலையா, இது எல்லாமே பாருங்க. கஷ்டமான வேலை எந்த வேலையும் பார்ப்பாரு, சலிக்காம பார்க்கக்கூடிய ஆளு இவர். மூணு லட்சத்துல பிறந்துட்டா ஒரு பயங்கரமான திங்கிங் இருக்கும், நல்லா யோசிக்கக்கூடிய திறன் இருக்கும் இவங்களுக்கு. பாருங்க, இனிமே எல்லாமே யோகமா வருது பாருங்க. சூப்பரான டைம். ஒரு அலைச்சல் இருக்கும், அலைச்சல் இருந்தாலும் அனுபவம் நிறைய கிடைக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், ஒரு மருத்துவ செலவு காட்டினா பெருசா பாதிக்காது. பெருங்கொண்ட பணத்தை ஏதாச்சும் இன்வாய்ஸ் பண்றாப்புல கொண்டு போவார். தொழில பண்றப்ப பண்ணிக்கலாம், உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா பண்ணிக்கலாம். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வி, அரசாங்க சம்பந்த தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே தேடி வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே கரெக்டான பாதை, ஒரு வெற்றி பாதையை நோக்கி போறீங்க. நீங்க பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இதான் இந்த மூணு லட்சத்துல பிறந்தவங்க. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க ஒரு பொண்ணான ஒரு டைமிங். புராணத்துல பிறந்தவங்க என்ன மனசுல ஆசை வச்சு அந்த ஆசை எல்லாமே அனுகூலமா தேடி வரும். இங்க நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே தேடி வருது. வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்குது, லாபங்கள் வருமானங்கள் சூப்பரா இருக்கு.
பெருங்கொண்ட பண சந்தோஷம், இன்கம் சந்தோஷம் எல்லாமே தேடி வருது. வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு உழைப்பே போடாத வருமானங்கள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடங்கள் இதெல்லாமே கிடைக்க போதுங்க. இடத்துல பூமியில டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கிறதெல்லாம் சரியாகும். வேலையில வெளியில கிடைக்க போகுது, இடமாற்றம் கிடைக்கும் போது, வெளியூர் கிடைக்கும் போது, எல்லாமே உங்களுக்கு சூப்பரான யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் திடீர் ராஜயோகம் நிறைய பேர் இருக்குது இந்த காலகட்டத்துல. நீங்க எல்லாமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இந்த சுக்கிர பெயர்ச்சியில மே மாசம் 10ஆம் தேதி எந்த முயற்சி எடுங்க உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகும். ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் உங்க பக்கம் தேடி வருது. நீங்க போகக்கூடிய பாதை மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு பாதையை நோக்கி போறீங்க. இந்த புராணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. இதான் இந்த காலகட்டம். அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். இவங்க எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே பாருங்க பயங்கரமா தைரிய சிந்தனை இருக்கும். ஒரு விடாம ஒரு முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு ஏதோ ஒரு பதவி உயர்வு தேடி வருது. ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு தலைமை பொறுப்புக்கு ஒரு பதவி உயர்வு இவங்களை வாண்டடா இவங்க பக்கம் வீசுது அந்த காத்து. அப்ப ஒரு உத்தியோகத்துல உயர் பதவியோ இல்ல ப்ரமோஷனோ இல்ல வேலையில உத்தியோகத்துல அனுகூலமோ இல்ல வெளியானோ வெளியூரோ ஏதோ ஒரு விஷயத்த பண்ண போறாங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, தலைமை பொறுப்பு, ஒரு தலைமை அதிகாரிட்ட ஒரு ப்ரமோஷன், வேலை உத்தியோகம், அரசாங்க வேலை முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், குடும்பத்துல குழந்தை, திருமண நிகழ்வுகள், சுபகாரியங்கள், வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்றது, ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியில உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ராஜ பாதை நோக்கி போறீங்க. இதுதான் என்னுடைய முதல் பலனே. என்னை பொறுத்தவரைக்கும் உத்திராடத்துல பிறந்ததுக்கு உலகை ஆளக்கூடிய கெப்பாசிட்டி இப்ப இருக்கும், ஆல்ரெடி இருக்கும். எது வந்தாலும் சரி நான் பாத்துக்கிறேன், எவ்வளவு பிரச்சனையா இருக்கணும் நான் சமாளிப்பேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டு உங்களுக்குள்ள இருக்கும், பாத்துக்கங்க. ஒரு தைரிய குணம், ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்குது. எல்லாமே வெற்றியா மாறும் இந்த சுக்கிர பயிற்சி. உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய நேரம் தான் அந்த சுக்கிர பயிற்சியா அந்த உத்திராடத்துக்கு அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு தலையெழுத்தை மாத்தக்கூடிய பயிற்சியாக அமைகிறது.